ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் திருநாவுக்கரசர் அருளிய துல்லிய ஆசினூல் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. மனுகுலம் காக்க அவதரித்த மா தவசி ஆறுமுக அரங்கனே, ஞானபலம் உலகோர் அடைய ஞானியாக வந்த தேசிகனே, தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துல்லிய ஆசி. ஆசிதனை சோபகிருது சால் திங்கள் அச்சமர மூவோரோர் திகதி காரிவாரம். சோபகிருது வருடம் மாசி மாதம் பத்தொன்பதாம் நாள் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. வாரமதில் திருநாவுக்கரசர் யானும் வழங்குவேன் உலகம் நலமுற சோரமில்லா ஞான படைகளை ஜெகத்தில் நிறுவிட அருளும் அருளும் அரங்கன் தவ வலிமை ஆற்றல் மிக்க தவ ஆற்றல் மிக்க தரும வலிமை வரமாக உலக மக்கள் ஏற்று வணங்கி சரணடைவு காண காணவே கலியில் இருக்கின்ற கட்டங்கள் தெரியாதபடி ஞான பலம் தான பலம் என ஞானிகளின் துணை பெருகி பெருகிய அவரவர் தனக்கும் பேதமர சர்வ சூட்சமங்களும் முருகப்பெருமான் வெளிப்பட முழுமையாக சித்தியாக விளங்கும். விளங்கவே அரங்கன் வடிவில் வேலவனே இறங்கி நன்கு களங்கமர காட்சி தர காண்பவர் அனைவருமே இனி இனி ஞானவான்களாகி இதன் வழி பேருலகம் தனில் கனி வேலவன் வழிபாட்டை கட்டாய வழிபாடும் ஆக்கி ஆக்கியே சரவண சுடர் அகிலமெங்கும் வளம் வர தேக்கமின்றி அரங்கன் படை தேசமெங்கிலும் உருவாகி உருவாகி சிறந்து பறந்து உண்மை மிக்க ஆன்மீக குருமார்கள் வழிகாட்ட ஞானகளம் அரசியல் களமாக்கி ஆக்கிய ஞான தலைமையை ஆற்றல் பட தேர்வு செய்துமே ஊக்கமுடன் ஞான ஆட்சி உலகம் கண்டடைய நேரும். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.